கச்சத்தீவு புனித அந்தோனியார் திருவிழா இலங்கை தமிழக மீனவர்களின் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் நிகழ்வாகும். எனினும் இன்று நடைபெற்ற திருவிழாவை தமிழக யாத்ரிகர்கள் புறக்கணித்த நிலையில் இலங்கையின் யாத்ரிகர்கள் மாத்திரமே கலந்து கொண்டிருந்தனர்.
கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா திருப்பலி இன்று காலை ஒப்புக் கொடுக்கப்பட்டது. யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்திரு ஜோசப் ஜெயரட்னம் அடிகளார் தலைமையில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட திருப்பலியில் நெடுந்தீவு பங்கு தந்தையும் யாழ் மறைமாவட்ட கச்சத்தீவு பரிபாலகருமான அருட்திரு ஆண்டனி ஜெயரஞ்சன் அடிகளார் உள்ளிட்ட பல குருக்கள், துறவியர், கன்னியாஸ்திரிகள் கலந்து கொண்டனர். இம்முறை திருவிழாவில் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் சுமார் ஏழாயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இன்றைய திருவிழாவில் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ரவீந்திர விஜய குணரத்ன உள்ளிட்ட கடற்படையின் உயரதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கன் வேதநாயகனும் கலந்து கொண்டிருந்தார்.
தற்போது நீங்கள் காண்கின்ற இந்த காட்சிகள் மக்கள் புனித அந்தோனியாரின் நல்லாசி நல்லாசியுடன் கச்சத்தீவு பகுதியிலிருந்து விடைபெற்று சென்று கொண்டிருக்கின்றனர். கடந்த மூன்று நாட்களாக கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா திருப்பலி தொடர்பான உடனடி தகவல்களை Newsfirst உங்களுக்கு தந்து கொண்டிருந்தது. Newsfirst செய்திகளுக்காக Newsfirst பிளாத்தினுடன் கச்சத்தீவு பகுதியிலிருந்து ஜூடின் சிந்துஜன்.
இந்த நிலையில் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான மீனவர் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்காமையினால் இம்முறை கச்சத்தீவு திருவிழாவை புறக்கணிப்பதாக தமிழக மீனவர்கள் அறிவித்துள்ளதாக யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் ஏ நடராஜன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த மீனவரின் உடலை ஏற்க மறுப்பு தெரிவித்து தங்கச்சி மடத்தில் ஆறாவது நாளாகவும் மீனவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மீனவர்களை சந்தித்து கலந்துரையாடினார்.
மத்திய அரசின் தரப்பிலே நான் அவங்கள கை வணங்கி தன தலை வணங்கி கை வணங்கி அவங்கள கேட்டது இதுதான். கடல்ல சில ஒரு சூழ்நிலையில உயிரிழந்தான் அந்த இளைஞன். அந்த மாதிரி ஒரு டிராஜிக் சுச்சுவேஷன்ல இறந்த பிறகு இப்ப வரைக்கும் ஆறு நாள் ஆனாலும் அவனுக்கு ஒரு நல்லடக்கம் கிடைக்காம மார்ச்சுரியில அவரோட பாடி இருந்துட்டு இருக்கு.